ஓம் சிவோம். வாழைத்தாயின் ஆசியும் சித்தர்களின் அருளாலும் ஆதி சிவத்தின் காப்பும் இறையருளும் குருவருளும் நம்மை வழி நடத்தட்டும். நம்மளுடைய ஆன்மீக பாதையில் என்னுடைய இந்த சின்ன வயசில் ஒரு 10 வயசுக்குள்ளே சில அனுபவங்களை பெற்றேன். அந்த அனுபவங்களுடைய தாக்கம் இதே சித்திரை மாதத்தில் இந்த பிண்ட உடல் அண்ட உடல்லேருந்து பூமிக்கு வந்துச்சு. வந்து ஒரு 10 வயசுக்குள்ளே சிறுவனாக இருக்கும்போது சில குட்டி குட்டி உருவங்கள் நிறைந்த சில உணர்வுகளை பெற்றேன். அது எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் அந்த பயிற்சிக்கு வந்தவங்களுக்கெல்லாம் நிறையா அந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருக்கேன். அதனுடைய தேடலோட ரகசியமாக இந்த யூடியூப்பில் 150வது வீடியோவாக நான் வெளியிடுறேன். என்னென்னா, என்னுடைய மொபைலில் இடங்கள் இல்லை அப்படின்னு எங்கே சேவ் பண்ணி வச்சாலும் அது மிஸ் ஆகிடுதே அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசித்தப்ப இறையருளும் குருவர்களோட துணையோடு இந்த நான் ஆன்மாங்கிற ஒரு சேனலை ஓப்பன் பண்ணி என்னுடைய நண்பர்கள் மூலியமாக இதை வச்சுருக்கோம். வாய்ப்பு கிடைக்கும்போது அப்பப்போ அதெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்காக இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அப்படியாப்பட்ட ஒரு வாய்ப்பில் என்னுடைய பிறப்பு ரகசியத்தில் முக்கியமான ரகசியம் அந்த சின்ன வயசில் நான் பார்த்த அந்த சின்ன உருவங்கள், அந்த உருவங்கள் என்னுடைய கண்களில் பார்த்து நிறைய அனுபவங்கள் பெற்றேன். அதனுடைய தாக்கமாக இப்போ இடையில ஒரு நாள் போய் திருவண்ணாமலை பக்கத்தில் உள்ள ஜவ்வாது மலைன்னு ஒரு மலையில் அங்கே வந்து குள்ளர்கள் வாழ்ந்த இடம், குள்ளர்கள் குகை அப்படின்னு சொல்லி ஒரு நண்பரை கூப்பிட்டுட்டு போய் அந்த அனுபவங்களை பெற்றேன். அதனோட ரகசியம் என்னென்னா, நீங்கள் சின்ன வயசில் உங்களை வழி நடத்துகிற ஒரு சக்தி ஒரு நாளில் ஒரு நாள் உங்களுடைய உச்சமான அனுபவங்களை கொடுத்துட்டு உங்களுக்கு பல புற அக மாற்றத்தை உணர்த்தும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த பயணம். அந்த குள்ளர்கள் குகையில் போய் சந்திச்சுட்டு வந்திருக்கோம். அதோட அனுபவங்களை எப்போல்லாம் நேரில் சந்திக்கிறேனோ நல்ல விளக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த 150வது வீடியோ என் வாழ்க்கையில் பல அனுபவங்களை கொடுத்த வீடியோ. அதனால் கவனமாக இந்த சித்ரா வருஷப்பிறப்புக்கு பாருங்கள். பார்த்துட்டு இந்த உடலுங்கிற அகல் விளக்கு எப்பொழுதுமே கவனமாக கையாள வேண்டியது. கை தவறினால், உடல் உடைந்தால் உடலில் உள்ள ஜீவன் பிரிந்துவிடும். உடலில் உள்ள ஜீவனை சரியாக பார்த்து கொள்கிறதுக்கு அகலை பத்திரமா கையாளுறது மாதிரி இந்த உடலை கையாண்டு இறுதி சுவாசம் வரலும் உடல், உயிர், அறிவு, மனம் இந்த ஐந்து நிலையிலையும் நம்ம ஒரு தெளிவோடு இருந்தோம்னா தான் ஆன்மா எப்படி இதெல்லாம் இயக்குதுன்னு புரிய வரும். அதனால் இந்த குள்ளர்கள் குகை பயணத்தை நான் உங்களுக்கு இன்றைக்கி இந்த யூடியூப்பில் போட்டு வர்றேன். நல்லா பார்த்து அந்த உணர்வுகளை பெறுங்க. ஏதோ இந்த பூமிக்கு இறைவன் கொடுத்த ஒரு, எல்லாம் சொல்லுவாங்க, தண்ணிக்குள்ளே ஒரு ஜீவன் இப்போ வந்து உங்களை கொண்டுட்டு போய் ஒரு தண்ணிக்குள்ளே வச்சு அமுக்குனோம்னா மூச்சுக்கு எவ்வளோ கஷ்டப்படுமோ அது மாதிரி தான் ஒரு தாயோட வயிற்றுலேருந்து இந்த உடலை பிரித்து எடுத்து ஒரு முடிச்சு போடும்போது இந்த பிரபஞ்ச காற்றை வாங்க உள்வாங்க அவ்வளோ சிரமப்பட்டு தான் அந்த உயிர் வாங்குது. இது ஒரு தாயாகவோ ஒரு சேயாகவோ இருந்து உணர முடியாததை தவத்தில் சிவனும் பார்வதியும் அந்த இயற்கையும் இயற்கைக்கு மேலே இருக்க மாபெரும் சக்தியும் அதை உணர்த்திருக்கு. அது எப்படி தாயோட வெளியில் வந்து தன் சுவாசத்தை தானே இழுக்க முயற்சி பண்ணும்போது ஒரு நிலை ஏற்படுதோ அதே தான் இந்த உடலுங்கிற தேகத்தை விட்டு உயிர் பிரிந்து ஆன்மாவோட சேரும்போது ஏற்படுது. ஆன்மாவில் சேர்ந்துட்டால் மட்டும் முழுமை இல்லைங்கிறத இந்த 150வது வீடியோ எனக்கு உணர்த்திருக்கு. ஆன்ம நிலைங்கிறது இந்த பஞ்சபூத நிலையோடு தொடர்புடையது. ஆன்மாவுக்கு மேலே பஞ்சபூதத்துக்கெல்லாம் அப்பாலில் அண்டவெளி, பெரிய பெரிய பால்வெளி மண்டலங்கள், இது எல்லாமே ஆன்ம தத்துவத்துக்கு அப்புறம் உள்ள பிரம்ம தத்துவத்துக்கு வந்துடுது. பிரம்ம தத்துவத்தை உணர்ந்தவங்களுக்கு தான் சிவ தத்துவம் தெரியும். பிரம்மத்தையும் ஆன்ம நிலையும் பிரம்ம நிலையும் உணர்றதுக்கே நமக்கு இந்த பிறவியில் இந்த உடல் கொடுத்து வாழ்க்கை தகுதி இருக்குமான்னு தெரியாது. அதனால் இந்த ரெண்டு நிலையும் நம்ம உணர உணர அந்த ஆதி நிலையான சிவநிலையை உணர முடியும். அதுக்கு எனக்கு என்னோடய சின்ன வயசில் கிடச்ச ஒரு வரமான அந்த குள்ளர்கள் வாழ்ந்த அந்த குள்ளர்களுடைய தெய்வீக அந்த வழிகாட்டுதலை நான் அன்னைக்கு உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். அதன் மாதிரி இந்த மனித உடல் எடுத்து வந்த எல்லாராலையும் ஆறாவது அறிவு படுத்தி அந்த ஆறு அறிவிலேருந்து ஆன்ம அறிவை பெற்று, ஆன்ம அறிவிலேருந்து உயிரறிவை பெற்று, உயிரறிவிலேருந்து பிறப்பறிவை பெற்று இந்த ஜென்ம வாசனையை துறக்கும்போது முன்ஜென்ம வாசனை நமக்கு வெளிப்படும். என்னுடைய 12 வருஷத்துக்கு முந்தி இந்த ஜென்மத்தில் எனக்கு எதுவுமே வேண்டான்னு நான் துறக்க ஆரம்பித்ததுலேருந்து தான் என்னுடைய முன்ஜென்ம வாசனைகள்லாம் வெளிப்பட்டுச்சு. அதுலேருந்து கடந்து வர்றதுக்கு இப்போ இவ்வளோ காலம் எடுத்திருக்கு. இன்னும் சிறிது காலத்தில் அந்த முன்ஜென்ம வாசனைகளும் முடிவுக்கு வந்து இந்த ஜென்ம வாசனைகள் 12 வருட காலமாக என்னை விட்டு விலகிடுச்சு. அதனால் இந்த முன் ஜென்மத்துப்படி நான் இந்த ஜென்மத்தில் வாழ்கிறது உண்மையாக இருந்தால், இந்த ஜென்மத்தில் நான் முன் ஜென்மத்து வாசனையை புரிஞ்சு வாழ்ந்தது, இறைசக்தியோட தொடர்போடு நடந்தது உண்மையாக இருந்தால், இனி வர்ற ஜென்மங்கள் எல்லாம் ஜென்மத்தின் முடிவான முக்தி மோட்சத்துக்கான பாதையாக இருக்கட்டும்னு பயணம் பண்ணுறோம். அதனால் உங்களுடைய ஜென்ம வாசனையை நீங்கள் புரிஞ்சு பிறப்பறுத்து முக்தி மோட்ச ஆன்ம அனுபவத்தை பெறணும்னா என்ன மாதிரி இந்த அனுபவங்களை நீங்களும் பெற்று ஒரு உயிரோட குழந்தையிலிருந்து வந்த பரிணாமத்தில் எங்கெல்லாம் உண்மை கிடச்சிதுங்கிறத கண்டுபிடிங்க. அது உங்கள் உயிருக்கு மட்டும்தான் தெரியும். அதன்படி தான் எல்லாமே நடக்கும். அதனால் நல்ல தெய்வீகத்தை எப்பொழுதுமே நம்ம உணரணும்னா உடலுக்குள் இருக்க ஆன்மாவோட தொடர்பில் இருங்க. அதுக்கு ஜீவான்மான்னு பேர், ஜீவாத்மான்னு பேர். நம்மளுக்கு சொல்லணும்னா உயிர்னு சொல்லலாம். அந்த உயிரோட தொடர்பில் இருந்தீங்கன்னா அந்த ஜீவாத்மா பரமாத்மாவோட தொடர்பு கொள்ளும். இதை ஆன்ம ரகசியமாக நான் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். இந்த 150வது வீடியோவில் நீங்கள் உணர வேண்டியது என்னென்னா, இந்த வாசி ஐயாவுக்கு வாழ்க்கை மாற்றத்துக்கு மூலமாக இருந்த அந்த குள்ளர்கள் ரகசியம் இது ஒரு பகுதி தான் நமக்கு கிடச்சிருக்கு. இன்னும் இதில் ரகசியங்கள் நிறையா போயிட்டுருக்கு. என்னுடைய இறுதி காலம் நெருங்கும்போது அதை பற்றி முழுமையாக சொல்கிறேன். அது வரலும் அதை வெளிப்படுத்தக்கூடாதுன்னு இறையருளும் குருவருளும் என்னை தடுத்து வச்சுருக்கு. அதனால் உங்களுடைய வாழ்வியலில் நீங்கள் உங்களுக்கு கொடுத்த கடமையிலேருந்து சிறிதும் விலகாமல் உங்கள் கடமைகளை உயிரோட்டமாகவும் அன்பாகவும் கருணையோடும் ஆனந்தத்தோடும் செயல்படுங்க. அந்த உயிர் மகிழ்ச்சி தான் பிறப்பு இல்லாத பண்ணும். உயிர் மகிழ்ச்சி அற்று போயிடுச்சுன்னா பிறப்பை உண்டு பண்ணும். இதெல்லாம் கவனமாக கையாளுறதுக்கு இறையருளும் குருவருளும் உங்களுக்கு துணையாக இருக்கட்டும். என்னுடைய ஆன்மீக பாதை ஆன்மாவின் வெளிப்பாடாக இருந்து இந்த ஜென்ம வாசனையிலேருந்து விடுபட்டு உயிர் என்பது எல்லா உயிருக்கும் மூலமாக இருக்கிற ஆன்ம பிரகாசத்தை உணர்ந்து உங்களுக்காக இந்த சக்தி வாய்ந்த பயிற்சியை உணர்வில் கலந்து கொடுக்கிறேன். உங்கள் உணர்வில் இது சேரும் பொழுது உங்களுடைய உயிர் ஓட்டமான ஆன்ம தரிசனத்தை நீங்கள் பெற்று, தெய்வீகம் என்பது அவரவர்கள் உயிரில் உள்ள ஜீவ சுதந்திரத்தில் இருக்குது. அதை நல்லா உணர்ந்து செய்யுங்க. நம்மளால் இந்த பூமியில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான். உங்கள் கையோட உள்ளங்கையோட அளவை பாருங்கள். இந்த உள்ளங்கையில் எவ்வளவு உங்களால் தாங்கி எடுத்து பயணம் பண்ண முடியுமோ அதுதான் உங்களுக்காக கொடுக்கப்பட்டது. அதனால் அதை எடுத்து பயணம் பண்ணுங்கள். உங்களுடைய ஆன்ம வெளிச்சத்தால் நீங்கள் பிரகாசிக்க பிரகாசிக்க உங்கள் வெளிச்சம் தானாகவே உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும்.
இந்த குள்ளர்கள் குகை ரகசியத்தை நீங்கள் நல்லா உணர்ந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வியல் ரகசியமும் புரிய வரும். சிறப்பாக புரிந்து மேலும் மேலும் வாழ்க்கை நடத்த எல்லாம் வல்ல இறையருளும் குருவருளும் தெய்வீக சக்தியோட தொடர்பும் எப்பொழுதும் உங்களை தொடர்ந்து கொண்டே இருக்கட்டும். ஓம் வசி ஓம்.